மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீனிவாச சிவம் பேசுகிறேன். இன்றைய பத்தொன்பதாவது நாள் திருவெம்பாவை பாடலை நாம் பார்க்க இருக்கின்றோம். பாடலை முதல்ல பார்ப்போம், அதற்கப்புறம் விளக்கம் பொருள் பார்ப்போம். உங்க இற்பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கப்பழஞ்சொல் புதுக்கும் எம்மச்சத்தால் எங்கள் பெருமான் உமக்கொன்று உரைப்போம் கேள். எங்கொங்கை நின்னொப்ப அல்லாதோர் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குள் பகலெம்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கென்கோ நல்குதியேல் எங்கு எழிலின் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய். இந்த பாடல் ஒரு நாயன்மாரை நம்ம பார்த்து இந்த பாடலோட விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். அவர் யாருன்னா திருநீலகண்டர் அப்படிங்கிற நாயன்மார். அவர் அறுபத்தி மூவரில் ஒரு சிறந்த ஒரு நாயன்மார். அந்த காலத்தில் இதே மாதிரி அவருக்கு ஒருத்தர், ஒரு பெண்ணின் தந்தை கரம் பிடித்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து விடு செய்து வைத்திருக்கிறார். இப்படி இவர் கல்யாணம் பண்ணி வந்து இல்லறத்தில் வாழ்ந்துட்டு வராரு. இவரும் இவர் மனைவியும் இல்லறம் நடத்திட்டு வராங்க. அப்போது திருநீலகண்ட நாயனார் என்ன பண்ணுறாரு, இது மாதிரி ஒரு விலை மாதுகிட்ட போயிட்டு வந்துடுறார். பரதவர்கிட்ட போயிட்டு வந்தோடனே அது இவங்களுக்கு தெரிஞ்சிருது. தெரிஞ்சோடனே அவங்க ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. இது எப்படி அவங்க நினைக்கிறாங்கன்னா, இது ஒரு பெரிய மானக்கேடான விஷயம் அப்படின்னு அந்த அம்மையார் நினச்சிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு கோபம், கோவத்தில் இவர்கிட்ட பேசாமையே இருந்துடுறாங்க. அப்போ இது இப்படி கொஞ்ச நாள் போகுது, இவங்க கோவத்தோடு இருக்காங்க, சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறார் திருநீலகண்ட நாயனார். இப்படி நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த அம்மையாரை நெருங்கி பேசுகிறாரு. இந்த மாதிரி தன்னோட இச்சையை வந்து வெளிப்படுத்துகிறார். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, எம்மை தீண்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. எம்மை தீண்டாதீர் திருநீலகண்டம்னு சொல்கிறாங்க. என்ன அர்த்தம்? இது திருநீலகண்டம்னு முடிக்கும் பொழுது, இது திருநீலகண்டம்னா சிவபெருமான் தான் திருநீலகண்டர். அவர் மீது ஆணையிட்டு சொல்வதாக இதை உணர்றாரு திருநீலகண்ட நாயனார். எம்மை தீ தீண்டுவீராயின் திருநீலகண்டம்னு சொல்கிறார். எம்மை தீண்டுவீராயின் திருநீலகண்டம்னா ஆணையிட்டு சொல்வதாக அது பொருள்படுது. இப்போ இது மாதிரி அவங்க ஆணையிட்டோன்னா இவருக்கு மனசில் ஒரு பெரிய குற்ற உணர்வு. இப்படியே சில காலம் அவங்க வாழ்க்கையை நடத்திட்டு வராங்க. நடத்திட்டு வரும்போது சிவபெருமான் திரு திருவிளையாடற் புரியணும். ஏன்னா திருநீலகண்டர் அவரும் பெரிய சிவபக்தர், சிவனடியார்களுக்கெல்லாம் சேவை செய்யக்கூடிய பெரிய பக்தர். ஆனால் அவர் வந்து ஒரு காலத்தில் இது போன்ற ஒரு இழி செயல் செய்ததால் அவரோட மனைவியால் வெறுத்து ஒதுக்கப்பட்டு இப்படி ஒரு இந்த வாழ்க்கையை வாழ்த்துட்டு வாழ்ந்துட்டுருக்கார். இல்லறத்தில் இருந்தும் துறவற வாழ்க்கையாட்டம் வாழ்ந்துட்டுருக்கார். இதை வந்து ஒரு திருவிளையாடல் மூலமாக இவங்களை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் திருவுள்ளம் புரிகிறாரு. அப்படி அவரோட திருவுள்ளத்தின்படி ஒரு தடவை இவங்க வீட்டுக்கு வரார். சிவபெருமான் ஒரு சிவனடியாராக இவங்க வீட்டுக்கு வரார். வந்து தனக்கு ஏதாவது உணவு அளிக்கும்படி கேட்குறார். அவங்க அமுது படைக்கிறாங்க, சாப்பிட்றாரு, எல்லாம் பண்ணுறாரு. சிறிது காலம் கழித்து அவர், நான் காசி வரைக்கும் போயிட்டு வரேன், அது வரைக்கும் என்னோட அந்த திருவோடு இருக்கு இல்லையா, அந்த திருவோடு வந்து ரொம்ப சிறந்த திருவோடு, இதை போன்ற ஒரு ஓட்டை இந்த உலகத்தில் தேடினாலும் கிடைக்காது, பேர்பட்ட திருவோடு இது, இதை நீ வந்து தொலைச்சிடக்கூடாது, எனக்கு மீண்டும் என்னட்டையே திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறார். இப்படியாக அவர் காசிக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாரு. இவர் இவர் ஒரு காரணத்துக்காக சொல்லியிருக்காரு இந்த சிவனடியார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓட்டை ஒரு சின்ன மரப்பெட்டியில் உள்ளே வச்சு அதை பூட்டி அந்த சாவியை எடுத்துட்டு அதை ஒரு பெரிய ஒரு இரும்பு பெட்டியில் போட்டு பூட்டி இது மாதிரி அதை பாதுகாப்பாக வச்சு வீட்டில் வச்சுருக்கார். அது போனது சிவனடியார். அவர் சிவபெருமானே சிவனடியாராக வந்திருக்காரு. இப்போ அவர் போய் நெடுங்காலம் ஆச்சு. இவங்க இவங்க வாழ்க்கையை நடத்திட்டு வராங்க. இவங்களுக்கு வயதாயிடுது. இவங்க கணவன் மனைவிக்கு, திருநீலகண்ட நாயனாருக்கும் அவங்க மனைவிக்கும் வயதாயிடுச்சு. வயதான கிழப்பருவம் எய்திட்டாங்க. இப்போ இந்த தருவாயில் சிவபெருமான் அவர்களுக்கு ஒரு திருவுள்ளம் புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சிவனடியாராக வந்து இந்த திருவோட்டை கொடுத்துட்டு போயிருக்காரு. இந்த திருவோடு இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இவங்களும் இருக்காங்க. ஒரு நாள் ஒரு பல ஆண்டுகள் கழித்து வராரு அந்த சிவனடியார். காசிக்கு போயிட்டு திருப்பி வரார். வந்து அவர்கிட்ட பேசுகிறாரு. இந்த மாதிரி எனக்கு திருவோட்டை திருப்பி கொடுங்க திருநீல திருநீலகண்டரே அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோன்னா அவர் சரி தரேன் இருங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போய் அந்த பூட்டி வச்சுருந்த அந்த இரும்பு பெட்டியை திறக்கிறாரு. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மரப்பெட்டியும் திறக்கிறாரு. அது பார்த்தா அதில் ஓட்டை காணும். இது என்னடா அது அப்படின்னு ஒரு தூக்கி வாரி போடுது. அவர் மனைவியை கூப்பிட்றாரு, இங்கே வச்சு அந்த ஓட்டை பார்த்தியா? அவர் போகும்போதே சொன்னார், இந்த மாதிரி அதை வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்கணும், எனக்கு அந்த ஓடு மாதிரி வேறு ஓடு எங்கேயுமே கிடைக்காது இந்த பூமியில் அப்படின்னு சொன்னார். அந்த ஓட்டில் அப்படின்னா ஏதோ ஒரு மகத்துவம் இருக்கணும், அதை இப்படி காணா போயிடுச்சே, நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறார். அவங்க சொல்கிறாங்க, இதை நானும் கவனிக்கலை, எனக்கும் தெரியாது, பூட்டியபடியே தான் இருக்குது, இந்த சாவியும் நீங்கள் தான் வச்சுருக்கீங்க, அதனால் அதை பற்றி விவரமே எனக்கு தெரியாதுங்கன்றாங்க. அப்போது சிவனடியார் வந்திருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போய் சொல்கிறார் இவர், திருநீலகண்டம் போய் சொல்கிறார், ஐயா அந்த திருவோடு அங்கே தான் வச்சுருந்தோம், பாதுகாப்பாக பூட்டி தான் வச்சுருந்தோம், ஆனால் அது எங்கே போச்சுன்னு தெரியல, இப்போ காணும், கண்ணிலே படலை அப்படிங்கிறாங்க. இப்போ அவருக்கு கோபம் வருது. நான் அதை உங்கள்கிட்ட பத்திரப்படுத்தி தான் வைக்க சொன்னேன், நீங்கள் என்னடான்னா பொறுப்பற்ற நிலையில் இப்படி ஒரு சிவனடியார் கொடுத்துருக்காருன்ற வந் அந்த ஒரு எண்ணம் கூட இல்லாமல் அதை தொலைச்சிட்டேன்னு சொல்லி என்கிட்ட பொய் சொல்கிறீங்க அப்படின்னா. பொய் சொல்லலைங்க, இல்லை அதை நீ திருடிட்ட அப்படின்னு. இல்லை இல்லை அதெல்லாம் திருடலை அப்படிங்கிற, அப்படி தான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிறார். இப்போ அந்த பழி போகணுமே, திருடிட்டேன்னு சொல்கிறாரு. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அந்த சிவனடியாராக வந்த சிவபெருமான் இதை வந்து வழக்காடு மன்றத்தில் போய் நம்ம இதுக்கு நியாயம் கேட்போம் அப்படிங்கிறார். சரின்னு போகிறாங்க. வழக்காடு பண்ணும் பொழுது இவர் என்ன சொல்கிறாரு, நான் ஓட்டை கொடுத்தேன், அது சத்தியம்ங்கிறாரு சிவபெருமான். அவர் ஓட்டை கொடுத்தது எனக்கு தெரியும், நான் தான் வாங்கி வச்சேன், வாங்கினேன், அதை இல்லைன்னு மறுக்கலை, அவர் செஞ்ச எதையுமே நான் மறுக்கலை, ஆனால் அந்த ஓடு அங்கே காணும் அப்படிங்கிறார். காணும்னு சொல்லாத, நீ எடுத்துக்கிட்டேன்னு சொல்லு, நீ திருடிட்டேன்னு சொல்லு, நீ களவாடிட்ட அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அந்த சொல் வந்து இவருக்கு மனசில் ஒரு வருத்தத்தை கொடுக்குது திருநீலகண்ட நாயனாருக்கு. இப்போ சிவபெருமான் வந்து சிவபெருமான் சிவனடியார் தானே வந்திருக்கார். அவர் திருவுள்ளம் என்ன, இவங்க ரெண்டு பேரையும் மீண்டும் பழையபடியே கணவன் மனைவியாக வாழச் செய்ய வேண்டும்ங்கிற அந்த திருவுள்ளம். இப்போ அந்த திருவுள்ளம் பூண்டு வந்தாச்சு சிவபெருமான். இப்போ அதற்கான திருவிளையாடலை இங்கே நிகழ்த்தி தானே ஆகணும். இப்போ நீ எனக்கு சத்தியம் பண்ணு அப்படிங்கிறாரு அந்த சிவனடியார். திருநீலகண்டர்கிட்ட சொல்கிறார், எனக்கு சத்தியம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். சத்தியம் எப்படி பண்ணணும்னு கேட்குறார். நீ அந்த அருகில் இருக்கக்கூடிய அந்த குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்யணும் அப்படிங்கிறார். நான் பண்ணுறேன் அப்படிங்கிறார். ஆ, எனக்கு நீ மட்டும்லாம் பண்ணக்கூடாது, உன் மனைவியோடு சேர்ந்து போய் பண்ணணும் அப்படிங்கிறார். இப்போது இவருக்கு சொல்ல வரவே இல்லை. ஏன்னா இது இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அந்தரங்க விஷயம். கணவன் செஞ்ச தவறுக்கு மனைவி கொடுத்த தண்டனையை கணவன் வெளியில் கூட சொல்லாமல் அதை அனுபவிச்சுட்டு வர்றார். தான் செய்த தவறு, தான் செய்தது தவறு என்ற அந்த உறுத்தலோடு அதை அனுபவிச்சுட்டு வர்றார் இல்லையா? பேர்பட்ட ஒரு பண்பாளன், ஒரு சிறந்த மனிதநேயம் உள்ளவர் திருநீலகண்ட நாயனார். அந்த உள்ளம் வந்து எல்லாருக்கும் தெரியணும்ல, அதை வந்து வெளிப்படுத்தும் பொருட்டு சிவபெருமானார் இந்த நாடகத்தை நடத்துகிறார். இப்போ அவர் மனைவியை நான் தொடர்றதில்லைன்றதை சொல்ல வரல, அவருக்கு சொல்லலை. இப்போ இவருக்கு தெரியும்ல சிவபெருமானுக்கு, அவர் மனைவிட்ட சொல்றார், நீயாவது இவர் கரம் பிடித்து அந்த பொய்களை முங்கி எழுந்து சத்தியத்துக்கு உடன்படுங்கிறாரு. அவங்களும் மறுக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி செய்யலைன்னும் பொழுது இவங்கள்ட்ட ஏதோ சூது இருக்குது அப்படின்னு சொல்லி சிவனடியார் அந்த வழக்காடு மன்றத்தில் முறையிடுறார். இவங்க ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க, என் ஓட்டை திருவோட்டை திருடி வச்சுட்டு பொய் சொல்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு வருத்தம் ரொம்ப அதிகமாகிடுது. என்னடா அது, நம்ம சிவத்தொண்டு பண்ணிட்டு வந்திருக்கோம் காலங்காலமாக, நம்மளை இந்த மாதிரி ஒரு சிவனடியார் இப்படி பழி சொல்லுக்கு ஆளாக்கிட்டாரே அப்படின்னு வருத்தம் அவங்க ரெண்டு பேருக்கும். அப்போது இதுக்கு ஒரு உபாயம் சொல்கிறாரு சிவபெருமான். என்ன உபாயம்? கையில் ஒரு கோலை எடுத்துக்கொண்டு இந்த ஒரு முனையை நீ பிடிச்சிக்கோ திருநீலகண்டம், இன்னொரு மற்றொரு முனையை உனது மனைவி பிடிக்கட்டும், நீங்கள் ரெண்டு பேருமா பிடித்து முங்கி எழுங்கள், கரம் பிடித்து முங்க வேண்டாம், கோலை பிடித்து முங்கி எழுங்கள்னு சொல்கிறார். இப்போது திருநீலகண்ட நாயனார் சரி அப்படின்னு உடன்படுறாரு. அவங்க மனைவியும் சரின்னு உடன்படுறாங்க. உடன்பட்டு எப்படி உடன்படுறாங்க? இவங்களோட அந்த விஷயம் சிவபெருமானுக்கு தெரிய வருது. நான் வந்து என் மனைவியை தொடர்றதில்லை, கல்யாணம் ஆன முதல்லேருந்து இது வரைக்கும் அவங்கள தீண்டியதில்லை, அவங்க அது போல் ஒரு கட்டுப்பாடை விதித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களும் அதை ஒத்துக்கிறாங்க, ஆமான்னு, இல்லைன்னு மறுக்கலை. இப்போ அப்படி அதுவும் பொய் தான் அப்படிங்கிறாரு இந்த சிவனடியார். இல்லை அதான் உண்மைங்கிறாங்க. இப்போ அந்த குச்சியை வச்சுட்டு முங்க சொல்கிறாரு, முங்குறாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் முங்கி எழும்பொழுது அவர்கள் எப்படி இளமை பருவத்தில் இருந்தார்களோ அதே போல் எழுந்துட்டாங்க. அப்போது கையில் கோலோடு தானே போனாங்க, பிடிச்சிட்டு கோலை பிடிச்சிட்டு. அவர்கள் ரெண்டு பேரும் க கரம் பற்றி எழுந்துக்கிறாங்க. இவரது வலக்கரமும் அவரது வலக்கரமும் பற்றி திருநீலகண்ட நாயனாரும் அவரது மனை துணைவியாரும் கரம் பற்றி அந்த பொய்கையிலிருந்து வெளியில் வராங்க. இப்படி வந்து சிவபெருமான் அவர்களுக்கு வீடு பெற்றை தருகிறார். அவங்க மறுபடியும் இல்லறத்தில் நெடுங்காலம் இருக்கணும் அப்படின்னு சிவபெருமான் ஆசி புரிந்து அவர்கள் இன்புற்று வாழணும்னு சொல்லி அதற்கப்புறமா சிவனடியார்களுக்கெல்லாம் தொண்டு செஞ்சுட்டு கடைசியாக என்னை வந்து சேருவாயாக அப்படின்னு சொல்லி அருள் புரி அருள் புரிகிறார். உங்க இற்பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழஞ்சொல் புதுக்கும் எம்மச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள், எங்கங்கை நின்னப்ப அல்லாதோர் சேரற்க, என் கை உனக்கல்லாதெப்பணியும் செய்யற்க, கங்குல் பகலெம்கண் மற்றொன்றும் காணற்க, இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குது ஏல், எங்கு எழ் என் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய். இவ்வாறாக இந்த பத்தொன்பதாம் நாள் பாடல் இதோடு நிறைவுறுகிறது. நாளை இருபதாம் நாள் பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீனிவாச சிவம். நன்றி, வணக்கம்.